திருச்சிற்றம்பலம். தேவாரம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய மூன்றாவது திருமுறையில் 54வது பதிகம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் எனும் திருப்பாசுரம். இதன் பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம்.
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே. சூழ்க வையகமும் துயர் தீர்கவே, சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. நல்லார்கள் சேர்ப்புகலி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல். நல்லார்கள் சேர்ப்புகலி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல். பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும், பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும். வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லர் அன்றே, வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லர் அன்றே.
திருச்சிற்றம்பலம்.